அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பற்றி, அதாவது ஒரு குரு பெயர்ச்சி, குரு வக்ர நிவர்த்தி, சனி வக்ர நிவர்த்தி, இது மாதிரி எல்லா பலன்களும் போட்டு சொல்லிட்டு வரோம். சுக்கிர பெயர்ச்சி, இது மாதிரி பல பலன்கள் நம்ம சொல்லிட்டே வரோம். இதெல்லாம் சொன்னால் கூட இதெல்லாம் வந்து ரெகுலராக வந்து நடக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் அது சொல்கிறோம். ஆனால் இந்த கால சூழ்நிலைகளில் நம்ம ஒரு பர்டிகுலர் பிரேக்கிங் பாயிண்ட் மாதிரி ஒரு பர்டிகுலர் டைம், ஏன்னா வந்து இந்த பூமி வந்து சூரியனை சுற்றி வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகுது. அப்போ அந்த பர்டிகுலர் பாயிண்ட்லேருந்து நம்ம ஒரு ஒரு வருஷமாக நம்ம கணக்கு பண்ணிட்டு நம்மளோட வயசு அப்படின்னு கணக்கு பண்ணுறோம். எல்லாத்துக்கும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் வச்சுருக்கோம். அதுதான் நம்ம புத்தாண்டு அப்படின்னு சொல்லலாம். ஒரு வருஷம் முடிஞ்சு 365 நாள் ஒரு சுழற்சி முடிஞ்சு அடுத்த சுழற்சி அப்படின்னு வச்சுருக்கோம். இதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கணக்கு பண்ணுறாங்க. அதாவது நமக்கு வந்து சித்திரை மாதம் முதல் நமக்கு கணக்கு இருக்குது. அது மாதிரி பசலின்னு ஒரு கணக்கு இருக்குது. அது மாதிரி சாலிவாகனம்னு ஒரு கணக்கு இருக்குது. இது மாதிரி பல கணக்குகள் இருக்குது. ஆனால் நம்ம எல்லோரும் யூனிவர்சலாக உலகம் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம அந்த கிரிகோரியன் கேலண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புத்தாண்டு, நம்ம இங்கிலீஷ் நாட்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த புத்தாண்டு. ஸோ அந்த புத்தாண்டு இப்போ வரப்போகிறது 1/1/2025. இந்த புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இந்த புத்தாண்டு வந்து புதன்கிழமை, பூராட நட்சத்திரம், அது மாதிரி வியாகத யோகம், பாலவ கரணம். இந்த கரணத்தில் தனுசு ராசியில் கன்னியா லக்னத்தில் பிறக்கிறது. ஸோ இது வந்து எந்த மாதிரியான இந்த வருஷம் பிறக்கிறது நமக்கு எல்லாருக்கும் உலகத்தில் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த விளைவுகளை ஏற்படுத்துறதுக்கு இந்த கிரக சுழற்சி தான் திரும்ப எகைன் நம்ம வரோம். அப்படி வந்து பார்க்கும்போது பிப்ரவரியில் குரு வக்ர நிவர்த்தி ஏற்படுறது, மார்ச்சில் சனி பெயர்ச்சி ஏற்படுறது, அது மாதிரி மே மாதம் குரு பெயர்ச்சி 15ஆம் தேதி 15 மே குரு பெயர்ச்சி. அதே மாதிரி 18 இது பெயர்ச்சி ஆகி 3 நாளில் ராகுகேதும் பெயர்ச்சி, 18/5 ராகுகேது பெயர்ச்சி. இதெல்லாம் இப்படி இருந்தால் கூட இந்த வருஷத்தில் குரு பகவான் 3 முறை தன்னுடைய ராசியை மாற்றுறார். குரு பெயர்ச்சியாக இப்போ மிதுன ராசிக்கு போகிறாரு. 15/5/2025 பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு போகிறாரு. அங்கேருந்து சல்லுன்னு அவர் 18/10 அன்னைக்கு அவர் கடகராசிக்கு அதிசாரமாக போயிடுறார்.
கடக ராசியிலேருந்து திரும்ப 4/12 டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு திரும்ப மிதுன ராசிக்கு வராரு, வக்ரமாக வரார். ஸோ இந்த மாதிரி குரு பகவான் மட்டும் 3 முறை தன்னுடைய ராசியை மாற்றுறார். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் எப்படி பாதிப்புகளை ஏற்படுத்துறது, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதனால் வாங்க நம்ம இந்த பதிவுக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். விருச்சிக ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவத்தில் 8வது வீடாக இருக்குது. 8வது வீடாக இருந்தாலும் இந்த காலபுருஷ முத வீட்டுக்கும் சரி இந்த 8வது வீட்டுக்கும் அதிபதி வந்து செவ்வாய் தான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் விசாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இது 3 இருக்குது. ஸோ இந்த விருச்சிக ராசிக்கு 2025 புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த நியூ இயர் அப்படின்றது வந்து பிறக்கிறது புதன் கிழமை பிறக்கிறது, பூராட நட்சத்திரம் பிறக்கிறது, தனுசு ராசியில் பிறக்கிறது. ஸோ இதுவே வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட். உங்களுக்கு வந்து முதல்ல இப்போ இந்த வருஷம் பிறந்த உடனே பிப்ரவரி மாதம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறார். வக்ர நிவர்த்தி அடைஞ்ச உடனே ஏற்கனவே பார்வை இருக்கிறதுனால, அவர் வக்ரமாக இருந்ததுனால குரு பார்வையோட பலன்கள் தெரியாமல் இருந்தது. இப்போ வக்ர நிவர்த்தி அடையிறதுனால குரு பார்வையோடைய பலன்கள் வந்து உங்களுக்கு தெரிய போகிறது. 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எந்தெந்த விதமான விஷயங்களில் நன்மை நடக்கும் அப்படின்னா, கல்யாணம், திருமணம் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு நிச்சயமாக விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமைஞ்சிரும். அதுவும் அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு நிச்சயமாக அமைஞ்சிரும். அனுஷ நட்சத்திரத்துக்கு அதிபதியான சனி பகவான் இப்போ வந்து உங்கள் ராசிக்கு 5வது வீட்டில் இருக்கார். அந்த வீட்டு அதிபதி உங்களுக்கு 7வது வீட்டில் இருக்கார். அதனால் இந்த விருச்சிக ராசியில் அதுவும் அனுஷ நட்சத்திரக்காரங்க காதல் அது மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா அவங்களுக்கு நிச்சயமாக அமையும். மற்ற எல்லாருக்குமே அமையும். அனுஷ நட்சத்திரக்காரங்களை மட்டும் குறிப்பாக சொல்கிறேன். அவங்க யாரும் காதலிக்கிறவங்க இருந்தாங்கன்னா அவங்க காதல் வெற்றி அடையும். அவங்க விருப்பப்பட்ட பொண்ணை வந்து அவங்க கல்யாணம் பண்ண முடியும். அனுஷ நட்சத்திரக்காரங்க அத்தனை பேருக்கும் இப்போ திருமணம் கூடி வரப்போகிறது. பிப்ரவரி மாதத்துலேருந்து மே மாதத்துக்குள்ளே நிச்சயமாக அவங்களுக்கு கல்யாணம் நிச்சயமாயிடும். தொழில் ரீதியாக பார்ட்னர்ஷிப் சம்மந்தமாக பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் தீர்ந்து போயிடும். தொழில் பார்ட்னர்களை குறிக்கிறதும் அதான். வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் சேர்ந்துடும். வெளி தொடர்புகள்லாம் வந்து ஏற்கனவே பிரச்சனையாக இருந்தது, எங்கே போனாலும் நமக்கு பிரச்சனையாக இருந்தது, ஏதானும் சாதாரண பேசும்போதே அவங்க கூட சண்டை வந்துடுது, இப்படியெல்லாம் பிரச்சனையெல்லாம் இருந்ததெல்லாம் அதெல்லாம் முடிவுக்கு வந்துடும்.
வெளியில் வந்து உங்களுக்கு எல்லா வகையிலையும் நல்ல காலங்கள் நடக்கும். எல்லாத்துலேயும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு ஃப்ரூட்ஃபுல்லாக, எல்லாத்தின் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய, உங்களுக்கு வந்து எல்லா காரியமும் ஜெயம், வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு நாலாவது இடத்துல இந்த மே மாதம், அதாவது குரு வக்ர நிவர்த்தி சொல்லிட்டேன், அதுக்கு சனி பெயர்ச்சி. சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்களுக்கு நாலாவது வீட்டிலேருந்து ஐந்தாவது வீட்டுக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஐந்தாவது வீடுன்றது உங்களுக்கு பல விதத்தில் வந்து அனுகூலம் செய்யக்கூடிய இடமா இருக்குது. இந்த ஐந்தாவது இடம்ன்றது புத்திரஸ்தானத்தை, குழந்தை பிறக்காமல் இருந்தால் அதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா அந்த வீட்டு சனி நிற்கிற வீட்டு அதிபதி உங்களை பார்க்குறார். அதனால் புத்திர பாக்கியத்துக்கு தடையாக இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ புத்திர பாக்கியம் உண்டாகிறதுக்கு உண்டான காலங்களாக இருக்குது. அரசியல், கலை, சினிமா, மீடியா இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாத்துக்குமே அதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் ஐந்தாவது இடம். அவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல உயர்வான காலகட்டமாக இருக்கும். அவங்களெல்லாம் வந்து எல்லாரும் வெளியில் மதிப்புகள், மரியாதைகள் அவங்களுக்கு கூடக்கூடிய, அவங்களுக்கு நல்லா எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய இடமா இருக்குது. இதே ஐந்தாவது இடம்தான் உங்களுக்கு லாட்ரி, அது மட்டும் இல்லாமல் ஸ்பெக்குலேஷன் சொல்லக்கூடியது, அந்த ட்ரேடிங் அதெல்லாம் பண்ணுறாங்களே, அவங்க எல்லாருக்கும் நல்ல களமாக இருக்குது. அதுவும் கோல்டில் வந்து உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதுக்கு அடுத்த நிகழ்வு வந்து குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சின்றது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து 8வது இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். எப்போ? மே மாதம் 15ஆம் தேதி அவர் பெயர்ச்சி ஆகிறார். அந்த பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா 8வது இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு சில செட்பேக் ஏற்படலாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வியாபாரத்தில் ஒரு சில தடைகள் ஏற்படலாம். ஒரு சில விஷயங்கள் போஸ்ட்பாண்ட் ஆகலாம். இதெல்லாம் எப்போ சரியாகும் அப்படின்னா, அக்டோபரில் சனி வந்து அதிசாரமாக 8லேருந்து 9வது இடத்துக்கு போய் திரும்ப பார்வை வந்துடுது, உச்ச குருவாக பார்வை வந்துடுது. ஸோ இந்த இடைப்பட்ட காலங்கள் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் சிரமமான காலங்களாக இருக்கும். அவர் குரு வந்து அதிசாரமாக கடகராசிக்கு போனோடனே அது வந்து இன்னும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். ஏன்னா 2, 5க்கு அதிபதி அவர்.
அவர் 9வது வீட்டிலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். இன்னும் பல விதத்தில் முன்னேற்றமாக இருக்கும். வெளிநாட்டிலேருந்து தொடர்புகள், வெளிநாடு தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு நிறையா காசு, வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, இல்லை அதிக சம்பளத்தில் உங்களுக்கு வேறு கம்பெனியில் வேலை கிடைக்கிறது, இல்லை உங்கள் கம்பெனிலே உங்களுக்கு நிறையா சம்பளம் இன்க்ரிமெண்ட் போட்டு உங்களுக்கு கிடைக்கிறது, ரியல் எஸ்டேட்டு அது பண்ணுறவங்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கிறது, இடம் நிலம் மனை வாங்கி விற்கக்கூடிய தரகர்கள் அவங்களுக்கு நல்லா இருக்கிறது. இது மாதிரி பல வகைகள்லையும் உங்களுக்கு முன்னேற்றமான காலமாக இருக்கும் டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் ராகு கேது பெயர்ச்சி ஆகிறார். அவர் எப்போ பெயர்ச்சி ஆகிறார்? மே மாதம் 18ஆம் தேதி. அவர் வந்து உங்களுக்கு 5வது இடத்துலேருந்து 4வது இடத்துக்கு வந்துடுறார். 4வது இடம்ன்றது சுகஸ்தானம். அது மாதிரி கேது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துலேருந்து தொழில் ஸ்தானத்துக்கு போயிடுறாரு. ஸோ தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் பொதுவாகவே பல ஞானகாரகன்னு பேர். ஒரு புதிய புதிய ஐடியாஸ் அதெல்லாம் கொடுப்பார். சர்வீஸ் ஓரியன்டான தொழில்கள் பண்ணுறவங்க, டாக்டர்ஸு, இவங்களுக்கெல்லாம் வந்து அதுவும் கம்ப்யூட்டர் சம்மந்தமான டெக்னிக்கல் ஒர்க்கர்ஸு, இவங்க எல்லாருக்குமே வந்து மிக உயர்வான காலமாக இருக்கும் இந்த காலகட்டங்கள். அதுவும் ஆகஸ்ட்லேருந்து டிசம்பர் வரைக்கும் அந்த காலகட்டங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நல்ல பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். பொருளாதாரத்தில் உங்களுக்கு பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக இருக்கிறது அவசியம். அதே மாதிரி நீங்கள் பேச்சு வகைகளில் யார்கிட்டையும் வந்து இங்கே உள்ளதை வந்து அங்கே பேசும்போது ஜாக்கிரதையாக பேசணும். பல விதங்களில் வந்து அது உங்களுக்கு இடைஞ்சலாக இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு வந்தாலே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த ராசியில் செவ்வாய் அதிபதி அப்படிங்கிறதுனாலையும் இந்த ராசிக்கு ராகுகேதுகள் பிரச்சனையாக இருக்கிறதுனாலையும் நீங்கள் வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் போய் விளக்கு போடுறது இந்த வருஷம் ஃபுல்லாக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். மாதத்தில் உங்களுக்கு சஷ்டி விரதமோ இல்லை கிருத்திகை விரதமோ இருந்து அன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி அது மாதிரி பண்ணுறது, இல்லை அவருக்கு முருகப்பெருமானுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணுறது, இல்லை முருகப்பெருமானுக்கு சண்முகார்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பலவிதமான நற்பலன்களை உங்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். எல்லாத்துலேயும் வெற்றியை கொடுக்கும். பூமி சம்பந்தமான விஷயங்களில் சுபமான பலன்களை கொடுக்கும். நிலம், மனம், மனை இது மாதிரி இடங்கள்ல உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்த்து கொடுக்கும்.
ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக இருக்க போகிறது. 4ன்றது வீடு, மனைவிகளை குறிக்க, வீடு, வாகனங்கள், மனை இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். தாயார் ஸ்தானமும் 4ஆம் இடம். அதனால் உங்களுடைய தாயாருக்கு வந்து உடல்நிலை கோளாறுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உடல்நிலை கோளாறுகள் வந்தால் உடனே வந்து மருத்துவத்தில் காமிச்சு சரி பண்ணிக்கணும். இல்லாட்டினா தொடர் மருத்துவமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. அதனால் தாயார் உடல்நிலையில் கவனம் தேவை. 10ல் கேது அவர் இருக்கார். 9ஆம் இடத்துல குரு வர்றதுனால அந்த பிரச்சனைகள், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போய் சரியாயிடும். ஒன்று கொஞ்சம் சரியில்லாமல் வர மாதிரி இருக்கும், ஆனால் சரியாயிடும் உடனே. 9ஆம் இடத்துக்கு குரு உடனே வந்துடுறாரு. அதனால் உங்களுக்கு கர்மஸ்தானத்தில் வந்து வேறு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. கர்மஸ்தானத்தில் கேதுனால அந்த வீட்டு அதிபதி உங்களுக்கு நண்பர்ன்றதுனால அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். கவர்மெண்ட் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல உத்தியோக உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு இடுப்பு சம்பந்தமான இடங்கள், முதுகு வலி, இடுப்பு வலி வரும். அதெல்லாம் வந்து அவங்க பார்த்துக்கணும். மாணவர்கள் வந்து உங்களுக்கு படிப்புலேருந்து நீங்கள் விலகி மற்றவங்களோட சேர்ந்து படிப்பை வந்து படிக்காமல் விட்டுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தணும். தேவையில்லாத சகவாசத்தில் நீங்கள் போய் ஈடுபடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்து வாழ்க்கையில் இந்த பயிற்சி மூலமாக வரக்கூடிய அந்த விஷயங்களை நீங்கள் ஒவ்வொன்றா பார்த்து அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிறதோ, இது மாதிரி முருகப்பெருமானை வணங்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொண்டு வந்து கொடுக்கும். ஆல்ரெடி பாசிட்டிவாக தான் இருக்குது, பட் நெகட்டிவான காலத்தில் கூட பாசிட்டிவான பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது தான் உங்களுக்கு வந்து இந்த வருஷத்தில் எல்லாத்தையும் சமாளித்து ஒரு ஈவனாக ஒரு ஒரு அப்படியே கிராஜுவலாக நல்லா நல்லா போகணுன்னா இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது. உங்களுடைய சுய ஜாதகத்தையும் பார்த்துக்குங்க, அந்த ஜாதகத்தில் உள்ளதையும் பார்த்து இந்த கோச்சார பலன்களையும் பார்த்து இது ரெண்டையும் சேர்த்து நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி உறுதி. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.